சாமி வரும்போது கட்ட விரல்ல தெரிகிற மாற்றம். சாமி வந்துச்சு அப்படின்னா உடல்ல எது மாதிரி மாற்றங்கள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுண்டு விரலைத்தாங்க தொடும். அந்த சுண்டு விரலை தொடுறதுக்கே இந்த மனித தேகமானது எப்படி சொல்றது அப்படின்னா உடல்ல மாற்றம் அப்படி இருக்கும். உடம்பு எப்படி சொல்றது அப்படின்னா இரும்பா மாறும். அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த உடல்நிலை மாறி கொடுக்கும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல ஏன் கட்ட விரல் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த நம்மளுடைய அந்த வலது இடது கட்ட விரல்ல நாம் அதை உணர முடியுமா அப்படிங்கிறத, அது உணர முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முத முதல்ல ஒருத்தவங்களுக்கு சாமி வருது அப்படின்னா, அவங்கள அறியாம சாமி வருது அப்படின்னா அவர்களுடைய உடல் முழுக்க எப்படி சொல்றது அப்படின்னா உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை அந்த மாற்றத்தை அவங்க உணருவாங்க. எப்படி உணருவாங்க அப்படின்னா, அவங்கள அறியாமையே அவங்களுக்கு அந்த எப்படி சொல்றது, அவங்க தன்னிலை மாறி வேற ஒரு மாதிரியான நிலை அந்த இடத்துல இருக்கும். அப்ப அவங்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அவர்கள் ஒரு பக்கம் பலமாகவும் இருந்தாலும் ஒரு பக்கம் பலவீனமாகவும் அந்த இடத்துல அவங்களுடைய உடலானது தோற்றமானது காணப்படும். இது ஆண்களுக்கு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு எல்லையில ஒருத்தவங்களுக்கு அந்த இடத்துல சாமி அழைக்கிறாங்க. சாமி அழைச்சு பரிபூரணமா இருக்கிற மக்கள் எல்லாரும் எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி நம்ம தெய்வம் நமக்கு வரணும், இந்த எல்லையில நாம தெய்வத்தை உணரணும், இனியும் நம்ம தெய்வம் நம்மளை கட்டி காக்கணும்னு கடுமையான விரதம் பிடிச்சு அந்த தெய்வத்தை அங்க அழைக்கும் போது அந்த சாமி வந்த கணம், முத முதல்ல வந்த கணம், அந்த சாமியாடி என்ன அப்படின்னா தன்னிலை மறந்து கீழே விழுந்துட்டார். அப்ப அந்த இடத்துல ஏப்பா யாருப்பா யாரு வந்த சாமி எந்த சாமி அப்படின்னு கேட்கிற கேள்வி கூட அவரால் பதில் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா அவருடைய அந்த அவர் எப்படி சொல்றது அப்படின்னா பலவீனமாக அந்த இடத்துல வாய் திறந்து பேச முடியாம ஒரு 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 சூழ்நிலை அந்த இடத்துல தெரிஞ்சிச்சு. அப்ப இதுவும் ஒரு அறிகுறியா தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதே சமயம் உடம்புல குறிப்பிட்ட உறுப்புகளை தொடுமா அப்படின்னா இன்னொரு உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு எல்லையில சாமியை அழைக்கும் போது அந்த இடத்துல அந்த சாமியானது அந்த சாமியாடிய காட்டி கொடுக்குது. நான் உனக்குள்ள நான் உன்னைய தொடுறேன் அப்படின்னு எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அவரு அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லையில அந்த சாமியை நினைச்சு பரிபூரணமா நிற்கும் போது அவருடைய அந்த வலது காலில் அல்லது இடது காலில் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு மாதிரி சிறு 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 சிறுன்னு ஒரு சில இந்த மின்சாரம் ஒரு சில நேரங்கள்ல தாக்குவது போல ஒரு சில மாற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா? அது மாதிரியா சிறு சிறுன்னு உடம்புல புல்லரிச்சு அந்த கீழே அந்த வலது கால்லையோ இடது கால்ல இருந்து அவருக்கு மேல புல்லரிப்பு ஒரு மாதிரியா இருந்ததுனால அவர் பயந்துட்டார். பயந்துட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அச்சப்பட்டு அந்த எல்லையை விட்டு வெளியே ஓடிட்டார். இப்ப இதுவுமே ஒரு இடத்துல நடந்ததைத்தான அன்பர்களுக்கு நான் சொல்லி காட்ட ஆசைப்படுறேன். அப்ப இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வம் வருதுங்கிறது மனுஷனுக்கு மீறின சக்திங்க. அந்த தெய்வம் நம்மளுடைய உடல் உறுப்பு அப்படிங்கிறப்ப நம்மள ஒரு வாகனமா தான் இந்த தேகம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த தெய்வத்தோட வாகனம் தான். இந்த தேகத்துல அதனுடைய சுண்டு விரலை அதனுடைய அருள்மயத்தை காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுத்து அந்த குல மக்களையும் அந்த குலதெய்வ எல்லையையும் அதே சமயம் அந்த இருப்பிடங்களையும் அந்த உடன் தெய்வங்களையும் நாம சரியான வழியில கொண்டு செலுத்தணும், இனியும் தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில பொறுப்புகளை ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கிற அந்த பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அது மட்டும் இல்லாம அவர்கள் மூலமாக ஒரு சில நல்லதை கெட்டதை மக்களுக்கு எடுத்து சொல்லி அருள்வாக்கு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்கிறத நம்ம மேல நமக்கு அந்த சாமியாடி பெருமக்கள் ஆடுற தெய்வம் எதிர்பார்க்கிறது. அப்ப இந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப மாறுபடுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமி ஒரு பெண் தெய்வம் வருது அப்படின்னா அந்த பெண் தெய்வத்தோட அந்த தோற்றங்கள் குலவை போடுறதுல இருந்து அந்த தெய்வத்தோட ஆக்ரோஷ தோற்றத்துல இருந்து அந்த குலதெய்வத்தோட ஆடல், அந்த குலதெய்வத்தோட அருள் வாக்கு, அந்த குலதெய்வத்தோட அந்த பாவனை, அந்த தெய்வம் போலயே அந்த காட்சி, இது எல்லாமே ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப மாறுபடும். நம்ம வந்து இந்த தெய்வம் வந்தா இப்படித்தான் அப்படின்னு நாம எதையும் நாம குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. கருப்பசாமி அம்சங்கள் பெரும்பாலான அம்சம் கொண்ட தெய்வங்கள் வரும்போதெல்லாம் அவங்களுடைய உடம்பானது இரும்பா மாறும். எப்படி ஒரு 4-5 பேர் கட்டி அணைச்சு தூக்குனாலும் அவங்கள தூக்க முடியாது. அந்த அளவு ரொம்ப ரொம்ப உக்கிரமா அந்த உடலோட தேகமானது இருக்கும். அதே சமயம் இன்னொருத்தவங்க இது போன்ற ஒரு சில சாமியில் வரும்போது கோழையாக இருந்தாலும் வீரனா மாத்திரம். அதே சமயம் ஒரு பெண் தெய்வம் ஒரு ஆண் மேல வந்துச்சு அப்படின்னா அந்த தோற்றங்கள் அந்த பெண் தெய்வங்கள் போலயே அந்த இடத்துல பிரதிபலிக்கும். அதே சமயம் ஒரு சில தெய்வங்கள் வீர மண்டியிட்டு அந்த தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி சாமி வந்த உடனே அந்த வீரம் மண்டியிடும். அந்த தெய்வங்கள் முதல்ல அந்த சாமி அந்த யாரு மேல வந்தாலும் அந்த சாமி ஓடி போய் எடுக்கிறது அந்த தெய்வத்தோட ஆயுதம் தான். அந்த ஆயுதத்தை வச்சு நாம அடையாளம் செய்து கொள்ள முடியும். ஆனா அதே சமயம் முதன் முதல்ல ஒரு சாமி வருது அப்படின்னா அவங்களால அப்படி அந்த அந்த அது போன்ற அந்த ஆயுதங்களை எடுத்துட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு அந்த ஆயுதத்தை எடுப்பதற்கு அந்த தெய்வம் குழந்தை போல அவர்களுக்குள்ள வளர்ந்து வரணும். அப்படி வளர்ந்து வந்து ஒரு வருஷமாகும், 3 வருஷமாகும், 5 வருஷமாகும். அத்துணை வருஷங்கள் ஆக ஆக தான் அவங்களுக்குள்ள இருக்கிற தெய்வம் முழுமையா பேசும். சரி, பதிவு கூறுவோமே. கட்ட விரல்ல உணர முடியுமா அப்படின்னா எனக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரியல. ஆனா அதனுடைய தெய்வத்தோட அதனுடைய அது தொடும் உணர்வு இந்த பூமி, இந்த இயற்கை, அந்த பூமி தாயிலிருந்து மேலே எழும்போது முதலில் நம்மளுடைய உடல் உறுப்பு உணர்வது எதுவாக இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பாதம். நம்மளுடைய பாதத்தில் வலிமையான அந்த விரல் நம்மளுடைய கட்ட விரலா கூட இருக்கலாம். இது என்னுடைய, இதை நான் உறுதியா சொல்லல, இது என்னுடைய அனுமானம் தான். அதனால சாமி வருது அப்படின்னா உடல்ல பரிபூரணமா நிக்குது அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நம்மை மீறி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நடக்கணும். எனக்கு நல்ல சுயநினைவு இருக்கு அப்படின்னா என்கிட்ட அருள்வாக்கு கேட்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து ஏதோ நான் நினைக்கிறத அவங்ககிட்ட நான் சொல்லிடக்கூடாது. தெய்வம் எனக்கு என்ன சொல்லுது, என்னுடைய நாவல எப்படி நிக்குது, எனக்கு எப்படி அருள்வாக்கு சொல்லுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல வாக்கு இருக்கணும், அந்த தெய்வத்தோட தோற்றம் இருக்கணும், அந்த தெய்வத்தோட செயல்பாடு இருக்கணுமே தவிர நமக்குள்ள இருக்கிற ஒரு சில ஆசைகள், பேராசைகள், எண்ணங்களை நாம வெளிப்படுத்துற மாதிரி சாமி அப்படிங்கிற ஒரு போர்வையை நாம போர்த்தி கொண்டு நடிப்பது நமக்கும் பாதிப்பை உண்டாக்கும். அதே சமயம் அந்த இடத்துல இருக்கிற சனம் இவர் உண்மை அல்ல போலி அப்படின்னு கண்டறிஞ்சிச்சு அப்படின்னா காலத்துக்கும் நாம அந்த தெய்வத்தை ஒரு நமக்கு ஒரு கெட்ட அவப்பெயர் அந்த இடத்துல உண்டாயிரும். அதனால ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு விஷயம் தான், குலதெய்வத்தை பொறுத்தளவு நாம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமா, கள்ளங்கபடம் இல்லாம நாம இருந்தோம் அப்படின்னா, நமக்கு தகுதியாக நாம இருந்தோம் அப்படின்னா தெய்வம் நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. எங்க இருந்தாலும் ஓடோடி இந்த தேகத்துல வந்து சரணாகதி அடையும், இந்த தேகத்துல சம்மணங்கள் போட்டு இருப்பிடமா இருக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி தெய்வத்தை உணர்ற பெருமக்கள் எல்லாருமே தெய்வ சக்திக்கு நெருக்கமா உள்ளவங்க. இங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி குலவையா, உடல்ல புல்லரிப்பா, உடல் முறுக்கேறுமா, அந்த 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 உடல் தோற்றமா, அதே சமயம் அந்த தெய்வம் பேசுவதா, தெய்வம் சொல்ற அருள்வாக்கா, எல்லாமே ஒவ்வொரு தெய்வங்களுக்கேற்ப தனிப்பட்டு அது மாறிதான் காட்சி கொடுக்குமே தவிர ஒரே நிலை எல்லாத்துக்கும் இருந்துடாதுன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.